மர இறைச்சியில் நல்ல சுவையான கறி நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சமைச்சேனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். இங்கே மர இறைச்சி இவ்வாறு தான் பேக்கெட் பண்ணி வரும். ஒரு கிலோ இறைச்சி இருந்தது. இறைச்சை துப்புரவு செய்தெடுத்து அளவான துண்டுகளாக இவ்வாறு வெட்டி எடுத்திருக்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு குழம்புத்தூள், உப்பு தேவையான அளவு, இதோட கால் கப் தண்ணீர் சேர்த்து நன்றாக கலந்து முப்பது நிமிடத்துக்கு பிறகு தான் சமைத்த நான். இறைச்சி சரக்குத்தூள் சேர்த்து கறி செய்தோம்னா நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ரெண்டு மூணு துண்டு கருவாப்பட்டை, இரண்டு கராம்பு, இரண்டு ஏலக்காய், இதோட ஜாவித்திரியில் ஒரு துண்டு சேர்த்து கருகி போகாதவாறு இவ்வாறு வறுத்து பவுடர் செய்து எடுத்திருக்கிறேன். எப்பவும் நான் கறி செய்யும் போது இஞ்சி உள்ளியை இவ்வாறு இடித்துத்தான் சேர்க்கிறேன் நான். அதுக்கு பெரிய துண்டு இஞ்சி, ஐந்து பல் உள்ளி. இந்த உள்ளி பல் நல்ல பெரிய பல்லாக இருந்தது. சின்னதாக இருந்தால் நீங்கள் அதுக்கேற்றவாறு நீங்கள் சேர்த்து இவ்வாறு இடித்து சேர்த்தீங்களா நல்ல வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடாக்கிருக்கிறேன். எண்ணெய் சூடாகினதும் கடுகு, பெருஞ்சீரகம் ரெண்டும் பொறிப்பட்டு வந்ததும் ஒரு வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்கப்பட்டிருக்கிறோம். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை உங்கள்கிட்ட இருக்குமாண்டா ரம்பையும் சேர்த்து கொள்ளலாம். இடித்து வச்சிருக்கிற இஞ்சி உள்ளியையும் சேர்த்து நன்றாக கிளறி வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். தக்காளி பழம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட்ட பிறகு ஏற்கனவே மஞ்சள் தூள், குழம்புத்தூள், உப்பு சேர்த்து கலந்து வச்சிருந்த இறைச்சியையும் சேர்த்து நன்றாக ஐந்து நிமிடம் இவ்வாறு கிளறி விட்டு வதங்க விட்ட பிறகு மூடி போட்டு இருபத்தஞ்சி நிமிஷம் இந்த இறைச்சி நல்லா அவியும் வரைக்கும் விட வேணும். பெரிய நெல்லிக்காய் அளவு பலப்புளியும் ஒரு கப் தண்ணியும் சேர்த்து புளிக்கரைசல் செய்து எடுத்திருக்கிறேன். பலப்புளி சேர்த்து உங்களுக்கு சமைக்கிற விருப்பம் இல்லையென்றால் நீங்கள் தேசி புளியும் சேர்க்கலாம். பத்து நிமிஷம் அவிஞ்ச பிறகு நன்றாக கிளறி திரும்ப மூடி போட்டு அவிய விட்டிருக்கிறேன். இறைச்சி நல்லா அவிஞ்சு வந்த பிறகு புளி தண்ணியையும் சேர்த்து பத்து நிமிஷம் அவிய விட்டுருக்கிறேன். இப்போ பத்து நிமிஷத்துக்கு பிறகு இறைச்சி கறி இப்போ தயாராகிட்டுது. ஏற்கனவே இடித்து தூளாக்கின இறைச்சி சரக்கையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா அவிய விட்ட பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம்.